ஜாலியா இருக்கணுன்றதுக்காக தான் நான் உன்னை கூட்டிட்டு லாங் டிரைவே போனேன். என்ன அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. சரி, பிரெக்னென்ட் ஆயிட்ட, அதை கழிச்சிட்டு அடுத்த வேலையை பாக்குறத விட்டுட்டு கல்யாணம் பண்ணணும், நீ தான் என் கூட வாழணும்னு எமோஷனல் பிளாக்மெயில் பண்றதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம்? இதெல்லாம் உனக்கே டூ மச்சா தெரியல? இங்க பாரு, எங்க அம்மா உன்கிட்ட வந்து பணம் கொடுத்தாங்கல்ல, அந்த 30 லட்சத்தை வாங்கிட்டு புத்திசாலித்தனமா நீ செட்டிலா இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு அந்த சக்தி கூட சேர்ந்துட்டு நீ ஓவரா ஆட ஆரம்பிச்சிட்ட.
உன் குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இருக்கேன்னு உன்கிட்ட சொல்றேன். அத பத்தி கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம உங்க அம்மா கொடுத்த பணத்தை ஏன் வாங்கிக்கலன்னு கேக்குற? என்ன பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது? நான் என் குடும்பத்துல எவ்வளவு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா? பாவண்டா எங்க அப்பா. எங்க அப்பாவுக்கு பிள்ளைங்க நாங்க மட்டும் தாண்டா உலகமே. உன்னை காதலிச்ச ஒரே காரணத்துக்காக அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. நீ எதுல வேணா விளையாடி இருக்கலாம்டா, ஆனா ஒரு பொண்ணோட வாழ்க்கையில நீ விளையாடி இருக்கவே கூடாது. அப்படி ஒரு பொண்ணை நம்ப வச்சு ஏமாத்தின எவனுமே விளங்குனதும் இல்ல, நல்லா வாழ்ந்ததும் இல்ல.
ஏய், இங்க பாரு, நான் இப்பவும் சொல்றேன் எப்பவும் சொல்றேன், எனக்கு எப்பவுமே உன் மேல காதல் கன்றாவிலாம் கிடையாது. உன்னை அடையணும்னு வருண் கிட்ட சேலஞ்ச் பண்ண, அதுல நான் ஜெயிச்சிட்டேன்.
ஐயோ
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இப்படியே இங்கே அழுதுகிட்டு இருந்த உன்னை கொன்னு பணமாக்கிடு வேண்டி.
சந்தோஷ், என் வயித்துல வளர்ற உன் குழந்தைக்கு நான் என்ன சந்தோஷ் பதில் சொல்றது? Please சந்தோஷ், என்னை விட்டு போயிடாத, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ Please சந்தோஷ்.
விட்ரி,
விடமாட்ட சந்தோஷ், Please சந்தோஷ், என்னை விட்டு மட்டும் போயிடாத.
விடு.
இந்த உலகத்துல எனக்கு உயிர் கொடுத்தது என் அம்மா, மறுபடியும் உயிர் கொடுத்தது உன்னோட காதல் தான். அந்த காதல் மூலமா வந்த உயிர் தான் இப்ப என் வயித்துல வளருது சந்தோஷ். என்னை விட்டு போயிடாத. உன் மேல சத்தியமா நான் உன்னை உண்மையா விரும்பின சந்தோஷ், நீ எனக்கு வேணும்டா.
சந்தோஷ், எனக்கும் என் குழந்தைக்கும் நீ வேணும். எங்களை விட்டு நீ போயிடாத. Please சந்தோஷ், எனக்கு உன் பணம் எதுவுமே வேண்டாம். உன் கையால ஒரு தாலியை என் கழுத்துல கட்டு சந்தோஷ், அது மட்டும் போதும் சந்தோஷ். அப்பதான் என் வயித்துல வளர்ற நம்ம குழந்தைக்கு இந்த சமுதாயத்துல அப்பா பேர் தெரியாத குழந்தைன்னு ஒரு அசிங்கத்தோட பொறக்காதுடா. உன் குழந்தைக்கு அப்படி ஒரு நிலைமைய நீ கொடுத்துறாத சந்தோஷ். Please சந்தோஷ், உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கோ சந்தோஷ்.
இந்த பாரு, தேவையில்லாம நீ என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்க. என் குடும்பத்துக்குள்ள பூந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. எங்க அம்மாக்கு மட்டும் இல்லடி, எனக்கும் கவிதாவை பிடிச்சிருக்கு. அதனாலதான் நான் கவிதாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஐயோ ஐயோ.
அந்த கவிதாவை கல்யாணம் பண்ணா நான் கோடீஸ்வரனா இருப்பேன்டி. ஆனா உன்னை கல்யாணம் பண்ணா கடைசி வரைக்கும் நான் பிச்சைக்காரனா தாண்டி இருப்பேன்.
ஏ சந்தோஷ், நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கலன்னா வயித்துல வளர நம்ம குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், நாளைக்கு அந்த கவிதாவோட உனக்கு நடக்க இருக்கிற கல்யாணத்தை கண்டிப்பா நான் தடுத்து நிறுத்துவேன். எல்லாரும் முன்னாடியும் நான் நியாயம் கேட்பேன்.
<laughs> ஏய், ஏதோ காதலிச்ச கொடுமைக்காக போனா போதும் இவ்வளவு நேரம் பாவம் பார்த்தா, ஆனா நீ மனசுக்குள்ள இப்ப என்ன நினைச்சனோ அத தாண்டி நீ இப்ப உளறிட்டு இருக்க. நீ எப்படியும் கவிதா கண்ணுல பட்டு எல்லாத்தையும் சொல்லி நாளைக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்துவன்னு எனக்கு நல்லா தெரியும்டி. நீயும் அந்த வீணா போன சக்தியும் சேர்ந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவீங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சியா? அதனால தாண்டி உன்னை இங்க தனியா கூட்டிட்டு வந்து பிளாக் பண்ணியிருக்கேன். ஏய், இதுக்கப்புறம் யாரு நினைச்சாலும் நான் கவிதா கழுத்துல தாலி கட்ட போறத யாராலையும் தடுக்க முடியாது. நீ இருந்தா தானடி முதல்ல பிரச்சனை பண்ணுவ. செத்து தொலடி.